இன்றைக்கி ஒரு அருமையான விவசாய இடம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே லோ பட்ஜெட்டில் ஒரு இடம் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எஸ்ன்னு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அழகான தென்னந்தோப்பு, ஒரு 100லேருந்து 150 தென்னை மரம் இருக்கக்கூடிய நல்ல காப்பில் இருக்கக்கூடிய தென்னந்தோப்பு இருக்குங்க. அருமையான பாக்கு கன்று வச்சுருக்காங்க. ஒரு 3.5 வருஷத்தில் உங்களுக்கு லட்சத்தில் வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான பாக்கு தோப்பும் ரெடியாகிட்டே இருக்குது, சரிங்களா? ஆழமான வத்தாத வட்ட கிணறு இருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. 2 போர்வெல் இருக்குது, சரிங்களா? அதுவும் இல்லாமல் தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 100 அடிக்கு 22 அடி நல்ல அகலமான தனி ரோடே இந்த இடத்துக்கு இருக்குது. சேலம் டு சென்னை ஹைவேலேருந்து 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. சேலம் மாவட்டம் ஆத்தூர்லேருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு விவசாய பூமி தான். மொத்தமாக வந்துட்டு ஒரு 3.75 ஏக்கர் இருக்குது. 3 ஏக்கர் 83 சென்ட்டு. ஒரு 2 ஏக்கரில் வந்து இந்த இடம்லாம் பண்ணியிருக்காங்க. மீதி ஒரு 1.25 ஏக்கர் 1.5 ஏக்கரில் வந்து நமக்கு வெறும் இடம் தான் இருக்குது. நீங்கள் என்ன வேணாலும் பயிர் பண்ணிக்க முடியும், சரிங்களா? சூப்பராக இருக்குது. எவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னா ஏக்கர் வெறும் 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை ரொம்ப குறைச்சி பேசி வாங்கிக்க முடியும், சரிங்களா? இந்த இடம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடம்லாம் வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? சீக்கிரமாக புக் ஆகிடும். Thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.